ஆதார வைத்தியசாலை ஒன்றினை மாவட்ட பொது வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு எந்த ஆளணி வளமும் இல்லாத இந்த நிலையில் வெறுமனே பெயர் பலகையை மாற்றினால் போதும் என்று உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கேட்கிறார். தயவு செய்து அவருக்கும் அவர் சார்ந்த புத்தளை சேர்ந்த மக்களுக்கும் உண்மை நிலையை சொல்லுவீர்களா? இது 10வது கேள்வி.
Yes, Honorable Mohammed Faisal.
Point of order.
Yes, what's your point of order, Honorable?
இங்க இந்த உயர்ந்த சபைக்கு மக்கள் எங்களை வாக்களித்து அனுப்பிக்கிறது இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நலவு செய்யறதுக்கு. அந்த அடிப்படையில் புத்தளம் தொகுதியில் வாழ்கிற அனைத்து இன மக்களும் எங்களுக்கு வாக்களித்து புத்தளம் தொகுதிக்கான நலவை செய்ய அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் புத்தளம் வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தருமாறு எங்களோட அதிகார ஜனாதிபதி அவங்கள்ட்டையும் எங்களோட அமைச்சர்கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதை
Honorable member, come to your point, please.
எங்களோட பேரை சொல்லிக்கிறாங்க.
Ah, okay. So come to the point.
அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். அதுக்கு எங்கிட்ட அதிகார ஜனாதிபதி அவங்களும் அமைச்சர் அவங்களும் அதை செஞ்சு தரதாக சொல்லிக்கிறாங்க. அதுக்காக இங்க இந்த உயர்ந்த சபையை பொய் சொல்லி நாங்க பொய் சொன்னதாக நாங்க போர்டை போட்டு கேட்டோன்னு சொல்லி பொய் சொல்றாங்க. நாங்க போர்டு போட்டு கேட்க இங்க வரையில. அதுக்காக இங்க யாரையும் வந்து பயமுறுத்தவும் நாங்க இங்க வரையில. நாங்க வெளியில காய்ச்சிக்கிட்டு இருந்த நேரம் அவர் தான் நான் எங்களை வந்து எப்படி குடு அப்படின்றாரு. ஆனா கேட்கப்பட்ட கேள்விகள் சரியாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது. இந்த சபையை இந்த உயர்ந்த சபையில இங்க மக்களை இங்க உள்ள ஆக்களை அதிக கௌரவம் பத்தி பேசுறதுக்கு இங்க நாங்க வரையில்லை. இங்க மத்தாக்களை பத்தி சும்மா தனிப்பட்ட முறையில தாக்குறதுக்கும் இங்க வரையில்லை. அவர் சொன்ன பொய் வந்து நாங்க போர்டை போட்டு கேட்டதாக சொல்றார். நாங்க போர்டு போட்டு கேட்க இல்லை. நாங்க எங்களோட வைத்தியசாலையை தயார்முறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கு எங்களோட ஜனாதிபதியும் எங்களோட அமைச்சரும் அதுக்கான உத்தரவை தந்திக்கிறாங்க.
Okay, Honorable member, what your point?
அந்த வேலையை நாங்க இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இதை நாங்கள் உறுதியாக குறிக்கிறோம். இங்க யாரையும் நாங்கள் பயங்காட்ட வர இல்லை. பயங்காட்டுறதுக்கு இங்க வர வந்து தேவையும் இல்லை.
Yes, Honorable Archunaramanathan, you're on your feet.
Used to speak in this honorable august chamber with the points. Without any point, I don't speak. Sir, 92(2) point of order එක මේ සභාව ඇතුළේ කවුරු හරි නම කියලා කතා කරලා තිබ්බා නම් සර්, එයා එතුමා ඒ වෙලාවේ නැත්තම් එතුමා ගිහලා ආපහු අවසර අරගන්න ඕන ඔබතුමාට. ඔබතුමාට අවසර අරන් තියනවාද මේකට? නෑ. ඒක sir, standing, if we are doing with the standing order, we have to work with the standing order, sir. එහෙම නැත්තම් standing order නැත්තම් එතුමා ඇවිල්ලා නැගිටලා එයාගේ ප්‍රකාශය කරන්න පුළුවන් නම් විනාඩි එකමාරක් ඒක හැමෝටම සමාන වෙන්න ඕනේ සර්. දෙවෙනි එකක් තමයි මේ Parliament Privilege Act.
Honorable Archuna, he stood up and asked my permission that he wants to raise a matter.
Right, second thing, sir, Parliament privilege එක sir, precinct එක ඇතුලේ, within the parliament precinct, if somebody is harassing or threatening one parliament member, should be arrested.
Yes.
Should be arrested. මේ parliament මේක තියෙනවා, මම පැහැදිලිවම කියන්න sir, මේක ඕනනම් මේක තියෙනවා Parliament Privilege Act එකේ 20 27 1 2 3 ඒක පැහැදිලිවම තියෙනවා. කවුරු හරි මේ section B එකේ offense එකක් කරලා තියෙනවා නම් Parliament has no right to conclude or inquire. This is a severe threat to my life. So එතුමාව අරස් කරන්න ඕන දැන්. හැබැයි මට විශ්වාසයක් නෑ ඔයගොල්ලෝ අරස් කරනවා කියලා. මම මේ අද CID එකේ Complaint දාලා වැඩකුත් නෑ. These things should not be investigated. මෙතුමා මට කිව්වා ඔබතුමා මරලා දානවා පුත්තලම ආවොත් කියලා.
Honorable Archuna, Archuna Ramanathan, give ear to me, give ear to what I want to say.
එතකොට බලන්නකො මේ කතාව speaker.
Now you have raised a issue there. That's a matter of privilege for you. And yes, so you could raise it as a matter of privilege and take it up tomorrow morning.
මේ මිනිසුන්ගේ hospital. Thank you.